அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி தர இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக உலகமே உங்களை வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கான இந்த ஆண்டில் குரு பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம்.
தேவர்களின் ஆச்சாரியரான குருவிற்கு பல சிறப்பு பெயர்கள் உண்டு. பிரகஸ்பதி, தேவகுரு, பொன்னன், வியாழன் என்று பல சிறப்பு பெயர்கள் உண்டு. அதே போன்று அசுரர்களின் ஆச்சாரியரான சுக்கிரனுக்கும் வெள்ளி, பார்க்கவன் என்று ஏராளமான விசேஷ பெயர்கள் உண்டு. செய்தற்கரிய மிக கடுமையான தவமியற்றி மிருத சஞ்சீவினி எனும் அரிய மந்திரத்தை தெரிந்து கொண்டார் சுக்கிராச்சாரியார். இதன் சக்தியினால் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே அடிக்கடி நடைபெற்ற போர்களில் மடிந்த அசுரர்களை மீண்டும் உயிர்ப்பித்து வந்தார் சுக்கிரன். இதனால் தேவர்களால் அசுரர்களை வெல்ல முடியவில்லை. எவ்விதமாவது சுக்கராச்சாரியாரிடமிருந்து சஞ்சீவினி மந்திரத்தை தெரிந்து கொண்டு விட வேண்டும் என தேவர்கள் முடிவு செய்தனர். அவ்விதம் தெரிந்து கொண்டு விட்டால் போரில் மரணமடையும் தேவர்களை மீண்டும் உயிர்ப்பித்து விடலாம் என்ற எண்ணம் அவர்களுக்கு. இதற்கு இதற்கு தகுதியானவர் யார் என தேவர்கள் ஒன்று சேர்ந்து சிந்தித்த போது அத்தகைய திறமை பெற்றது குருவினுடைய குமாரனும் ஒழுக்கங்களில் சிறந்தவனுமான கச்சன் என்ற இளைஞனை அனைத்து தேவர்களும் ஒரு விதமாக தேர்ந்தெடுத்து அவனை சுக்கராச்சாரியாரிடம் அனுப்பினர். கசனும் சுக்கிரனை அணுகி வணங்கி தன்னை அவரது சீடனாக ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டினான். அவனது முகப்பொலிவையும் அடக்கத்தையும் அறிவையும் கண்ட சுக்கிரனும் அவனை தனது சீடனாக ஏற்றுக்கொண்டார். சுக்கராச்சாரியருக்கு அழகிலும் அறிவிலும் ஆற்றலிலும் தவத்திலும் சிறந்த தேவயானி என்ற மகள் இருந்தாள். தினமும் தனது தந்தைக்கு தேவையான அனைத்து பணிகளையும் தவறாது செய்து வந்தாள் தேவயானி. மகளிடம் அவ்வளவற்ற பாசம் வைத்திருந்தார் சுக்கிரன். தந்தைக்கு பணிவிடை செய்யும் போதெல்லாம் கச்சனும் அருகில் இருப்பது வழக்கம். நாளடைவில் தேவயானி கச்சனிடம் தனது மனதை பறிகொடுத்தாள். ஆயினும் வைராகிய சிந்தனான சித்தனான கச்சன் அவள் மீது தன் சிந்தனையை இழக்கவில்லை. இதற்கிடையில் மிருத சஞ்சீவினி மந்திரத்தை தெரிந்து கொள்வதற்காகவே தேவர்களால் அனுப்பப்பட்டவன் கச்சன் என்பதை அறிந்து கொண்டார்கள் அசுரர்கள். ஆதலால் கச்சனை கொல்வதற்கு பல தடவைகள் முயன்றார்கள். அத்தருணங்களில் உயிர்த்தெழுந்த கச்சனை தேவயானி தன் தந்தையிடம் மன்றாடி மருத சஞ்சீவினி மந்திரத்தின் மூலம் உயிர்ப்பித்து வந்தாள். இதனை கண்டு கொண்ட அசுரர்கள் கச்சனை கொன்று எரித்து அந்த சாம்பலை சோமபானத்தில் கரைத்து சுக்கராச்சாரியாருக்கு கொடுத்து விட்டார்கள். அன்று இரவு வெகு நேரமாகியும் கச்சன் ஆசிரமத்திற்கு திரும்பாததை கண்ட தேவயானி கவலையுற்றாள். பின்பு விசாரித்து அவனது சாம்பலை தனது தந்தை சோமபானத்தில் பருகிவிட்டதை அறிந்து துடிதுடித்து போனாள். கச்சன் இல்லாத உலகில் தான் உயிர் வாழ மாட்டேன் என பிடிவாதம் பிடித்தாள் தந்தையிடம். வேறு வழியின்றி சுக்கராச்சாரியார் கச்சனுக்கு சஞ்சீவினி மந்திரத்தை உபதேசிப்பதாகவும் அதனால் அவன் உயிர் பெற்று அவரது வயிற்றை பிளந்து கொண்டு வெளிவந்து விட வேண்டும் என்றும் அதன் பிறகு அந்த மந்திரத்தை பிரயோகித்து தன்னை உயிர்ப்பிக்க வேண்டும் என்றும் கூறினார். தேவயானியும் மகிழ்ந்தாள். கச்சனும் சுக்கராச்சாரியார் கூறியபடியே அவர் வயிற்றிலிருந்து வெளிவந்து மீண்டும் அவரை உயிர்ப்பித்தான். சஞ்சீவினி மந்திரத்தை சுக்கிரனிடமிருந்து அறிந்து கொண்டு விட்டதால் இனியும் அங்கிருக்க வேண்டிய அவசியமில்லை. தேவர்கள் காத்திருந்தார்கள் என எண்ணிய கச்சன் தேவர்கள் உலகிற்கு திரும்பிவிட எண்ணி தேவயானியிடம் விடை பெற்றான். அவனிடம் தனது உயிரையே வைத்திருந்த தேவயானி அவன் கால்களை பிடித்து கொண்டு கதறி அழுதும் கூட அவனுடைய மனம் இறங்கவில்லை. உன் தந்தையிடம் கல்வி கற்றதினால் அவர் எனக்கு குரு, குருவினுடைய புதல்வி எனக்கு சகோதரியாவாள். அது மட்டுமில்லாமல் நான் எங்கனம் உன்னை திருமணம் செய்து கொள்ள இயலும். மேலும் அவர் எனக்கு உயிரை கொடுத்ததினால் என் தந்தைக்கு சமமானவர் என கூறி தேவர்கள் உலகிற்கு புறப்பட்டு விட்டான். ஏமாற்றத்தினால் மனம் உடைந்து கோபமடைந்த தேவயானி கச்சன் அறிந்து கொண்ட சஞ்சீவினி மந்திரத்தை அவன் மறக்க கடவது என சாபமிட்டாள். பாடுபட்டு கற்றுக்கொண்ட பிறர் கழிய அந்த மந்திரத்தை இழந்து மனமுடைந்து கச்சன் தேவர் உலகமான சொர்க்கத்திற்கு திரும்பினான். அன்றிலிருந்து குருவும் சுக்கிரனும் ஒருவருக்கொருவர் பகைகரனானார்கள். ஜோதிட கலையில் இருவரும் சமம் என்றே கூறப்பட்டுள்ளது. உலக சுகங்களை அளிப்பவர் சுக்கிரன், ஆன்மீக நெறிமுறைகளை ஏற்ற மனநிறைவை அளிப்பவர் குரு பகவான். இருப்பினும் மக்களுக்கு பிறவி சுகங்களை அனுபவிப்பதற்கு குரு சுக்கிரன் ஆகிய இருவருடைய கருணையும் வேண்டும். ஏனெனில் இருவருமே தங்களுடைய தவ வலிமையினால் நவகிரகங்களில் இருவராக திகழும் பேறு பெற்றவர்கள். அதே போல இப்பிறவியில் நாம் ஒவ்வொருவருடைய அந்தரங்க, அதாவது அவர்களுடைய சொந்த வாழ்க்கையும் நல்ல விதமாக அமைவது முற்பிறவிகளில் நாம் செய்துள்ள நற்செயல்களின் அடிப்படையில்தான் நிர்ணயிக்கப்படுகிறது என வேத கால மகரிஷிகள் அருளியிருக்காங்க. அது மட்டுமில்லாமல் நம்மளுடைய ஜனன கால ராசியில் லக்னம் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் எனப்படும் ஐந்தாம் இடத்தை ராசியை ஆராய்ந்து பார்த்தால் முற்பிறவியில் நாம் எவ்விதம் வாழ்ந்திருக்க கூடும், என்னென்ன தவறுகள் பாவங்கள் செய்திருக்க கூடும் என்ற விவரங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அவற்றை அறிந்து கொண்டால்தான் அத்தகைய தவறுகளினால் ஏற்படும் கிரக தோஷங்களிலிருந்து நம்மை தக்க பரிகாரங்களினால் விடுவித்துக் கொள்ள முடியும். குரு ஒருவருக்கு சாதகமாக அமைந்தால் அன்பான துணைவர் கிடைப்பார்கள். அதே போல ஏழ்மையிலும் பாசம் குறையாத துணை நமக்கு கிடைக்கும். அடக்கமே ஆபரணமாக கொண்டிருக்கும் துணை நமக்கு கிடைக்கும். வறுமையிலும் வைராகியமான வாழ்வை நடத்தக்கூடிய மேன்மை நமக்கு கிடைக்கும்.
குறிப்பாக கணவரினுடைய பசி அறிந்து உணவூட்டும் மனைவி அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. குரு ஒருவருடைய வாழ்க்கையில் நல்ல சுபபலம் பெற்று சஞ்சரித்தால் எளிய வாழ்க்கையில் மன நிறைவு பெறக்கூடிய சுகபோகங்கள் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படும். நல்ல இல்லறம் அமைவதற்கு ஜாதகத்தில் குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரு கிரகங்களும் தோஷமற்று இருக்க வேண்டும். இருப்பினும் குரு அளிக்கும் மனைவிக்கும் சுக்கிரன் அளிக்கும் மனைவிக்கும் வித்தியாசங்கள் உண்டு. அவர்களால் நன்மைகளும் ஏராளம் உண்டு என்பதை கிரக நிலைகள், குறிப்பாக குருவினுடைய நிலை தெளிவுபடுத்துது.
இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் மேச ராசியை விட்டு தனது பகை கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசியில் சஞ்சரிப்பது என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. அதுவும் கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் மூன்றாம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு என்று பார்க்கும்போது ஜென்ம சனி ஆரம்ப பகுதியில் நீங்கள் இருக்கிறீங்க. ஏழரை சனி என்றாலே அனைவருக்கும் அச்சம்தாங்க. இருந்தாலும் கும்பம் சனி பகவானுக்கு உகந்த ஆட்சி வீடாகுங்க. அதனால் பிரச்சனைகள் அளவோடு இருக்குங்க. ஜென்ம ராசியில் சனியுடன் சூரியனும் சேர்ந்திருப்பது உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால கூடுமான வரைக்கும் வெளியிடங்களில் உணவு உண்பதை தவிர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல வருமானத்திற்கு மீறிய செலவுகள் கவலை அளிக்குங்க. ஒருவேளை பழைய கடன்கள் இருந்தாலும் அவற்றை அடைப்பதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்வது மிக மிக நல்லது. அதே போல அலுவல்கள், அன்றாட அலுவல்களை கவனிப்பதில் சோர்வு ஏற்படுங்க. மனதில் நிம்மதி இருக்காதுங்க. சிறு விஷயங்களுக்கு கூட அதிகமாக பாடுபட வேண்டி இருக்குங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல ஒரு சில நேரங்கள்ல ஏமாற்றம் எஞ்சுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால வரனை பற்றி ஒரு முறைக்கு இருமுறை தீர விசாரித்து சிந்தித்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. சக்திக்கு மீறிய செலவுகளினால் கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படும். மிகவும் அமைதியாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமா மகர ராசினியர்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் பணிச்சுமை அதிகரிக்குங்க. மேலதிகாரிகளுடைய விரோத மனப்பான்மை கவலை அளிக்குங்க. நியாயமாக உங்களுக்கு தர வேண்டிய ஊதிய உயர்வு மறுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு திருதிய ஸ்தானாதிபதியான குரு பகவான் ரிஷபத்தில் நிலை கொண்டிருப்பது கட்டுக்கடங்காத செலவுகளை குறிக்குதுங்க. ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியில் நீங்கள் இருப்பதால குரு பகவானுடைய சஞ்சாரம் ஓரளவே சிரமங்களை கொடுக்குங்க. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு குரு பகவானுடைய நிலையின் காரணமாக ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அதே போல காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவை சற்று தாமதப்பட்டாலும் உங்களுக்கு கிடைத்துவிடும் என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. உங்களுடைய முயற்சிகள்ல உங்களுடைய வேலையில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருந்தாலே போதுமானதாக அமையுதுங்க. அதே போல கும்பராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய இந்த ரிஷபராசி சஞ்சார காலம் தொழில் மற்றும் வியாபார முன்னேற்றத்தை தடை செய்யுதுங்க. அதே போல சந்தையில் போட்டிகள் அதிகரிக்க இருக்குது. பணப்பற்றாக்குறையினால சரக்குகளை அதிக அளவில் விற்பனை அனுப்ப இயலாத நிலை உருவாகுதுங்க. சக கூட்டாளிகளுடைய தொல்லைகள் கவலையை அளிக்குங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அடிக்கடி நிதி பற்றாக்குறை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக மாணவ மாணவியருக்கு கிரகிப்பு சக்தியும் நினைவாற்றலும் அதிகரிக்க இருக்குதுங்க. பாடங்கள்ல மனம் செல்லாமல் தேவையற்ற மனக்குழப்பங்களும் எதிர்காலத்தை பற்றிய அச்சமும் தோல்வி மனப்பான்மையும் மனதை அரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. கும்பராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பெண்மணிகள் பன்னிரண்டு வியாழக்கிழமைகள் வீட்டின் பூஜை அறையில் மாலையில் ஐந்து நெய் தீபங்கள் ஏற்றி வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.